6 பின் மோடெக்ஸ் வயரில் பேட்ரி மற்றும் ஆன் ஆஃப் சுவிட்ச் wireக்கு கிளிப்பை க்ரிம்பிங் செய்கிறது எப்படி என்பது தான் இந்த வீடியோ.
வணக்கம், Alfa Systems Chennai. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் இந்த மோடக்ஸ் ஒயரில் எப்படி பின்னை கிரிம்பிங் பண்ணுறது அப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். இப்போது மோடக்ஸ் ஒயரோட அடுத்த சைட் பின்னில் எப்படி பேட்டரிக்கு ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு எப்படி கிரிம்பிங் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. முதல்ல பேட்டரிக்கு போடலாம். இது ரிப்பன் ஒயர்லேருந்து அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயரை கட் பண்ணிக்கிறேன். நான் சும்மா தோராயமாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அதை பார்த்து கட் பண்ணிங்க. இப்போ ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். இந்த ஒயரில் இங்கே பிவிசி இருக்குது, இங்கே காப்பர் லீடு இருக்குது. நமக்கு வந்து இந்த கிரிம்பிங்கில் காப்பர் லீடையும் பிடிச்சிக்கணும், பிவிசி ஸ்லீவையும் பிடிச்சிக்கணும். சரிங்களா? மோடக்ஸ் ஒயர் வந்து 1.5ல வச்சு போடணும்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து இதுக்கு வந்து 2.5 வைக்கணும். 2.5ன்றது இங்கே இருக்குது. இப்போ லாக் ஆயிடுச்சு. லாக் ஆயிடுச்சுன்னா கீழே விழாது. ஸோ நம்ம பொறுமையாக இந்த ஒயர் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கிரிம்பிங் பண்ணிட்டேன். இது கிரிம்பிங் போடாத பின்னு இந்த பிவிஸை இந்த இடத்துல பிடிச்சிக்குது. இந்த காப்பர் லீடை இந்த பக்கம் கிரிம்பிங் ஆயிருக்கு. இப்போ பேட்டரியோட நெகட்டிவ் ஒயர் அதே மாதிரி பண்ணுறேன். பார்த்துங்க, லாக் ஆயிடுச்சு. பாருங்க எப்படி கிரிம்பிங் ஆயிருக்குன்றதை பாருங்க. இதுக்கு கிரிம்பிங் பண்ணாத பின். முதல்ல இது எப்படி சரியா இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இதுக்கும் ஸ்லீவ் போடனாலும் போட்டுக்கலாம். இதுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வரும். இதை முதல்ல உள்ளே போட்டு நீங்கள் கிரிம்பிங் பண்ணீங்கன்னா இதுக்கும் ஸ்லீவ் வந்துடும். நான் உங்களுக்கு இந்த கிரிம்பிங் நல்லா தெளிவாக தெரியணுன்றதுனால போடாமல் இருக்கேன். இப்போ கிரிம்பிங்க்கான அடுத்த பக்கம் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். இந்த கிரிம்பிங் இப்போ சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துடலாம்.
நல்லா உள்ளே போய் லாக் ஆகிடுச்சு. இப்போ நெகட்டிவ் போடுறேன், அதுவும் நல்லா உள்ளே போய் லாக் ஆகிடுச்சு. பாருங்க, எந்த ஷேக்கும் இருக்காது அதில். நம்ம வோல்டேஜ் இப்போ எப்படி வருதுன்றது பார்த்துடலாம். 6.5 வோல்ட் வருது. அப்போ இந்த கிரிம்பிங் கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து ஆன் ஆஃப் சுவிட்ச் கிரிம்பிங் போகிறது எப்படின்றது காமிக்கிறேன். அதுக்கு ஒயர் கட் பண்ணிக்கலாம், ரிப்பன் ஒயர் கட் பண்ணிக்கலாம். சைஸ் நான் சும்மா தோராயமாக தான் கட் பண்ணுறேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து கட் பண்ணிங்க. நம்ம என்ன கலர் ஒயர் வேணும் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன சைஸில் வேணுன்றதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சும்மா நான் ஒரு சின்ன சைஸில் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஸ்லீவ் எடுத்துடுறேன். பேட்டரிக்கான கிரிப்பிங்க்கும் ஆன் ஆஃப் சுவிட்சுக்கான கிரிப்பிங்க்கும் ரெண்டும் ஒன்று தான். லாக் ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் அது உள்ளே போகணுமோ அந்த கையை அங்கே வச்சுக்கிட்டு இதை நீங்கள் அமுத்தி விடணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ பேட்டரியோட சுவிட்சோட ரெண்டாவது ஒயர் இப்போ போட போகிறேன். இப்போ லாக் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ ப்ராப்பராக வந்திருக்கு பாருங்கள். சொன்னால் லாக் ஆகிடும். லாக் ஆகிடுச்சுன்னு திரும்பி வராது. இதுக்கு நீங்கள் ஸ்லீவ் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு நான் தெரியணுன்றதுக்காக இதை போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்ல டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிடும் அது. Thank you.